பாம்புகள் தங்களோட நாக்கால வாசனைய உணர்றதா? ஒட்டகங்களுக்கு மேல் இமை கீழ் இமை மட்டுமில்லாம மூணாவது இமையும் இருக்குதா? விண்வெளியில இருந்து பார்த்தாலும் தெரியுற ஆஸ்திரேலியாவுல இருக்கிற அதிசயம் என்னன்னு உங்களால ஊகிக்க முடியுதா? இது மாதிரியான வினோதமான தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னா தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த ஃபன்ஃபேக்ட் சீசனோட வேடிக்கை வினோதமான ஆச்சரியமான தகவல்களோட 14 வீடியோக்கள் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அதையும் போய் பாருங்க. சீட்டுக்கட்டுல இருக்கிற 4 கிங் சீட்டுக்கள்ல இருக்கிற ராஜாக்கள் வரலாற்று உண்மையாக வாழ்ந்த ராஜாக்களை முன்னிறுத்தித்தான் அச்சிடப்படுதுங்க. கிங் ஆஃப் கிளப்ஸ் அதாவது கிளப்ஸ்ல இருக்கு ராஜா சீட்டானது அலெக்சாண்டர் the great அவர்களையும், கிங் ஆஃப் ஸ்பேட்ஸ் அதாவது ஸ்பேட்ல இருக்கு ராஜா சீட்டானது கிங் டேவிட் அவர்களையும், கிங் ஆஃப் டைமண்ட் அதாவது டைமண்ட்ல இருக்கு ராஜா சீட்டானது ஜூலியஸ் சீசர் அவர்களையும், கிங் ஆஃப் ஹார்ட்ஸ் அதாவது ஹார்ட்ஸ்ல இருக்கு ராஜா சீட்டானது சார்லமேன் அவர்களையும் பிரதிநிதித்துவப்படுத்துது. குயின்ஸ் அப்படிங்கிற ராணிகள் அட்டைகள் உட்பட மற்ற கார்டுகள்ல இருக்கிற எந்த விதமான உருவத்திற்கும் வரலாறு சார்ந்த தொடர்பு இருக்கிறதுக்கான எந்த ஆதாரமும் இல்ல. வரலாற்று ரீதியாக ஸ்பானிஷ் மற்றும் ஜெர்மன் டெக்குகள்ல ராணிகளுக்கு பதிலாக மாவீரர்கள் சார்ந்த படங்கள் இடம்பெற்றிருக்குது. இந்த விளையாட்டு அட்டைகளை தயாரிக்கப்பட்ட பகுதிகள் மற்றும் வடிவமைப்பாளர்கள் மற்றும் உற்பத்தியாளர்களைப் பொறுத்து விளையாடும் அட்டைகளின் கலைப்படைப்பு மாறுபடும். பாம்புகள் காத்துலேயோ இல்லேனா தரையிலேயோ இருக்கிற வேதிப்பொருட்களை சேகரிக்கிறதுக்காகத்தான் தங்களோட பிளவுநாக்க அடிக்கடி வெளியில நீட்டுதுங்க. இதுங்களோட நாக்கு நுனியில சேகரிச்ச வேதிப்பொருட்களை இதுங்களோட வாய்க்குள்ள இழுக்கும்போது அங்க இருக்கிற பட்ஸ் அப்படிங்கிற உணர்திண்டுகள் சேமிச்சு பாம்புகளோட வாயோட மேற்கூரையில இருக்கிற ஓமரோனால்சல் உறுப்பு அல்லது ஜேக்கப்சன் உறுப்பு அப்படின்னு அழைக்கப்படுற உறுப்புக்கு வழங்குதுங்க. இந்த உணர்ச்சி செல்கள் ரசாயனங்களோட வாசனைய உணருதுங்க. இந்த செயல்தான் பாம்புகள் தான் எந்த இரைய வேட்டையாடுறது அப்படிங்கிறதையும் துணையை கண்டுபிடிக்கிறதுக்காகவும் வேட்டையாடுபவர்களிடமிருந்து தங்களை பாதுகாத்துக்கவும் செய்யுதுங்க. மனுஷங்க ஒலியின் திசையில தீர்மானிக்கிறதுக்கு காதுகளை பயன்படுத்துறத போல பாம்புகள் தங்களோட பிளவுநாக்க வாசனையின் திசையை தீர்மானிச்சு தான் என்ன செய்யணுங்கிறத முடிவுவெடுக்குதுங்க. ஏறக்குறைய 55 லட்சம் மக்கள் தொகை கொண்ட பின்லாந்து நாட்டுல ஏறக்குறைய 32 லட்சம் சாவ்னாக்கள் இருக்குது. இந்த சானாக்கள் அப்படின்னா சூடான கற்கள்ல தண்ணிய ஊத்தி அதுல இருந்து வர்ற நீராவியில தங்களோட உடம்ப வெப்பமாக்கிறக்குற ஒரு அறை. குளிர்பிரதேசங்கள்ல இது அதிகமா செயல்பாட்டுல இருக்கும். இங்க இந்த சானாக்கள் பின்னிஷ் கலாச்சாரம் அப்படிங்கிறது அன்றாட வாழ்க்கையில குறிப்பிடத்தக்க ஒன்னாகும். இங்க இருக்கிற வீடுகள், அறைகள், ஹோட்டல்கள், ஜிம்கள் மற்றும் அலுவலகங்கள்ல கூட இந்த சாவ்னாக்களை காண முடியும். இந்த ஃபின்னிஷ் சானாக்கள்ல ரேய் பிரட் அப்படிங்கிற கம்பு ரொட்டியும் வோட்கா முக்கியமாக கருதப்படுது. இந்த பாரம்பரியமான ஃபின்னிஷ் சானா கலாச்சாரம் 2020ல யுனெஸ்கோவோட இன்டேஞ்சிபிள் கல்ச்சுரல் ஹெரிட்டேஜ் அப்படிங்கிற அசாதாரண கலாச்சார பாரம்பரிய பட்டியல்ல சேர்க்கப்பட்டிருக்குது.
பாலைவனத்துக்கே உரித்தான ஒட்டகங்களுக்கு அதுல வீசுற பாலைவன மணல் காத்துல இருந்து தங்களோட கண்களை பாதுகாத்துக் கொள்றதுக்காக 3 அடுக்கிலான இமைகள் இருக்குது. இது ஒட்டகங்களுக்கு ஒவ்வொரு கண்கள்லேயும் மேல் இமை, கீழ் இமை மட்டுமில்லாம இந்த இமைகளின் அடுக்குக்கு உட்பகுதியில கண்களை விண்ட்ஸ்கிரீன் அப்படிங்கிற துடைப்பானை போல நிக்கெட்டின் மெம்பரேன் அப்படிங்கிற நிக்கெட்டின் சவ்வினால் ஆன ஒரு இமையும் கண்களை பாதுகாக்குது. ஒட்டகங்களுக்கும் இந்த மூன்றாவது இமையான நிக்கெட்டின் சவ்வு இமையானது ஒட்டகங்களோட இந்த இமைகள் கண்களை முடிக்கொண்டு பார்வை திறனையும் பாலைவனத்தோட மணல் துகள்கள் மற்றும் பாலைவன புயலிலிருந்து பாதுகாக்குது. இது மட்டுமல்லாம இந்த கடுமையான பாலைவனச் சூழலை பாதுகாக்குறதுக்காக அதீத வெயிலிலிருந்து பாதுகாக்குறதுக்காக அடர்த்தியான புருவங்களும் மணற்துகள்களிலிருந்து உள்ளிழுத்து கொள்ளாமல் இருப்பதற்காக நாசிகளை மூடக்கூடிய அமைப்போடையும் தண்ணீர் இல்லாத பாலைவனங்கள்ல கண்களை ஈரமாக வைத்திருக்கிற விதமா தண்ணீரை வழங்குற சுரப்பிகளையும் தண்ணி இல்லாத பாலைவனத்துல தங்களோட நீர் தேவைகளை பூர்த்தி செய்யுறதுக்கு தங்களோட கூம்புகள்ல நீர்ச்சத்த கொழுப்பாக சேமிச்சு வைக்கிறது அப்படிங்கிறது இந்த கடுமையான பாலைவனங்கள்ல இருந்து தங்களை பாதுகாக்குறதுக்கு ஒட்டகங்களுக்கு பல உடலமைப்புகள் உதவுது. இந்த நிக்கெட்டின் சவ்வினால் ஆன ஒரு இமை அப்படிங்கிற அமைப்பு பெரும்பாலும் பல பறவையினங்கள்லேயும் நாய்கள், பூனைகள் மற்றும் நீர்நில வாழ்வன போன்றவற்றிலும் பார்த்திருக்க முடியும். உலகத்துலேயே மிகப்பெரிய பவளப்பாறையான கிரேட் பேரியர் ரீஃப் அப்படிங்கிறது ஆஸ்திரேலியாவுல இருக்கிற குயின்ஸ்லாண்ட் கடற்கரையில கோரல் சீ அப்படிங்கிற பவளக்கடல்ல அமைஞ்சிருக்குது. இது ஏறக்குறைய 3000 தனிப்பட்ட பவளத்திட்டுகள், 900 தீவுகளோட ஏறக்குறைய 2300 கிலோமீட்டர் வரையில நீண்டியிருக்கிற இது ஏறக்குறைய 3,44,400 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த கிரேட் பேரியர் ரீஃப் பூமியில இருந்து குறிப்பிட்ட தொலைவுக்கு மேல விண்வெளியில இருந்து கூட பார்க்க முடியும். இந்த பவளப்பாறையானது பவள பாலிப்கள் அப்படிங்கிற கோடிக்கணக்கான சிறிய உயிரினங்களால உருவானது. பல உயிர்களுக்கு ஆதாரமா விளங்குற இந்த கிரேட் பேரியர் ரீஃப் 1981ஆம் ஆண்டு யுனெஸ்கோவால உலக பாரம்பரிய தளமாக தேர்ந்தெடுக்கப்பட்டுச்சு. இந்த வீடியோவுல இருக்கிற தகவல்கள்ல எது உங்களுக்கு இதுக்கு முன்னாடியே தெரிஞ்சது இல்ல இந்த தகவலை இந்த வீடியோவுல இருந்துதான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறதையோ, அது மட்டுமில்லாம நீங்க இந்த வீடியோவை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையோ பத்தி கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஃபன் ஃபேக்டோட 15வது பாகம் முடிஞ்சது. இதே மாதிரியா ஆச்சரியம் தரக்கூடிய பல வேடிக்கையான தகவல்களோட இன்னும் பல வீடியோக்களை அடுத்தடுத்த வீடியோவுல பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அப்புறம் சேனலை subscribe செஞ்சு எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவுல சந்திக்கலாம். நன்றி.